சின்னசேலத்தில் இருந்து திருப்பதி ஏழுமலையானுக்கு ஐந்து டன் பூமாலை அனுப்பி வைப்பு. திருப்பதி திருமலை பிரம்மோற்சவம் விழாவை முன்னிட்டு ஐந்து டன் பூக்கள் மாலைகளாக தொடுக்கப்பட்டு சின்னசேலத்தில் இருந்து திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் ஆரிய வைசிய சமூகம் சார்பில் திருப்பதி திருமலை பிரம்மோற்சவம் விழாவை முன்னிட்டு மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் திருப்பதி ஏழுமலையானுக்கு மலர் மாலைகள் அனுப்பி வைக்க முடிவு செய்யப்பட்டது. அதற்காக பெங்களூர் அடுத்த சிக்மகளூரிலிருந்து ஐந்து டன் சாமந்தி பூக்கள் நேற்று அதிகாலை சின்னசேலம் கொண்டு வரப்பட்டது. சின்னசேலம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஆரிய வைசிய சமூக மக்கள் மற்றும் பக்தர்கள் எட்நூறு பேர் சின்னசேலம் வாசவி பூங்கா மண்டபத்தில் ஐந்து டன் சாமந்தி பூக்களையும் மாலைகளாக தொடுத்தனர். திருப்பதி ஏழுமலையானுக்கு நேற்று இரவு குளிர்சாதன கண்டெய்னர் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது.
போட்டுக்குவோம், பழைய போட்டுக்குவோம், நல்ல புடவை கட்டிக்குவோம், நல்ல வேட்டி உடுத்திக்குவோம், ரொம்ப நல்லா இருக்கும். சீவிக்குவோம், முடிப்போம், சிங்காரிப்போம், எல்லாம் பண்ணுவோம். கூடவே ஆத்மாவையும் சீவி முடித்து சிங்காரிக்க வேண்டாமா? உடம்புக்கு மட்டுமே அலங்காரம் பண்றது.